சப்தவிடங்க தலங்களைப் பற்றியும் அத்தலங்களில் தியாகராஜர் புரியும் நடனம் பற்றியும் இப்பதிவில் காண்போம். திருப்பாற்கடலில் வீற்றிருக்கும் மகாவிஷ்ணு தாம் ஆராதித்து வந்த விடங்கர் திருமேனியே தேவர்களின் தலைவனான இந்திரன் வேண்டிக் கேட்டுக் கொண்டதால் அவனிடம் வழங்கினார். அது முதல் இந்திரன் தனது இந்திரலோகத்தில் வைத்து பூஜித்து வந்தான். ஒரு முறை அசுரர்களுடன் ஏற்பட்ட போரின் பொழுது தனக்கு துணையாக போரிட முசுகுந்த சோழ சக்கரவர்த்தியை இந்திரன் அழைத்தான். முசுகுந்த சக்கரவர்த்தியும் அவரது அழைப்பை ஏற்று தேவர்களுடன் இணைந்து போர் செய்ய அந்த போரில் தேவர்கள் வென்றனர். தனக்கு உதவிய முசுகுந்த சக்கரவர்த்திக்கு பரிசளிக்க விரும்பிய இந்திரன் அவரிடம் தங்களுக்கு பரிசாக என்ன வேண்டும் என்று கேட்டான். அதற்கு முசுகுந்த சக்கரவர்த்தி தாங்கள் பூஜிக்கும் விடங்கர் திருமேனி வேண்டும் என்று கேட்டார். தான் பெரும் பக்தியோடு பூஜிக்கும் விடங்கர் திருமேனியையே கேட்டவுடன் இந்திரன் அதிர்ச்சி அடைந்தான். எனவே தம்மிடம் இருக்கும் திருமேனியைப் போலவே மேலும் 6 திருமேனியை உருவாக்கினான். பிறகு மொத்தம் 7 திருமேனிகளையும் முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் காண்பித்து, இதில் தாம் பூஜித்த திருமேனியை சரியாக கண்டுபிடித்தால் உமக்கு பரிசாக தருகிறேன் என்று கூறினான். சிவபக்தரான முசுகுந்த சக்கரவர்த்தி சரியான திருமேனியை கண்டுபிடித்து தெரிவித்ததால் இந்திரனும் வேறு வழி இல்லாமல் தாம் பூஜித்த திருமேனியோடுதான் செய்த 6 திருமேனிகளையும் சேர்த்து மொத்தம் 7 திருமேனிகளையும் முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் கொடுத்து அனுப்பினான். தான் கொண்டு வந்த 7 திருமேனிகளில் இந்திரன் பூஜித்த ஆதி திருமேனியை திருவாரூரிலும் மற்ற 6 திருமேனிகளை திருவாரூர் சுற்றியுள்ள ஆலயங்களில் பிரதிஷ்டை செய்தார். அந்த 7 ஆலயங்களே சப்தவிடங்க தலங்கள் எனப்படுகின்றது. சப்த என்றால் 7, விடங்க என்றால் செதுக்கப்படாத என்று பொருள். புளியால் செதுக்கப்படாத 7 சுயம்பு திருமேனிகள். எனவே சப்தவிடங்க தலங்கள் எனப்படுகின்றது. திருவாரூர், திருநள்ளாறு, திருநாகைக்காரோணம், திருக்காராயில், திருக்குவளை, திருவாய்மூர், வேதாரண்யம் ஆகியவையே சப்தவிடங்க தலங்கள் ஆகும். தியாகராஜர் இந்த 7 ஆலயங்களிலும் உள்ள மூலவருக்கு அருகில் உள்ள தனி சந்நிதி கொண்டு அருள் பாலிக்கின்றார். இவ்வேழு ஆலயங்களில் தியாகராஜ பெருமான் 7 வகையான நடனங்களை நிகழ்த்துகிறார். தியாகராஜரின் நடனமும் நடராஜரின் நடனமும் வேறு வகையானது. தன் திருமேனியின் அசைவுகளினால் நடராஜ பெருமான் நடனம் புரிவது போல் அல்லாமல் அமர்ந்த கோலத்திலேயே தியாகராஜர் நடனம் புரிகின்றார். தியாகராஜர் புரிவது யோக நடனம்.
திருவாரூர் சப்தவிடங்க தலங்களுக்கு தலைமை இடமாக விளங்குவது திருவாரூர். மூலவர் கமலாம்பிகை உடனுறை தியாகராஜ சுவாமி. 12 திருமுறைகளுள் 12ஆம் திருமுறையான பெரிய புராணத்தில் சேக்கிழார் விவரிக்கும் மனுநீதி சோழன் வரலாறு நிகழ்ந்த ஊர் திருவாரூர். திருவாரூர் ஆலயத்தில் அமைந்துள்ள தேவாசிரிய மண்டபத்தில் நடந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக சிவபெருமானையே சைவ சமயத்தில் இருந்து ஒதுக்கி வைத்து விடுகிறார் திரு விறன்மிண்ட நாயனார். இந்த நிகழ்வின் மூலம் நமக்கு கிடைக்கப் பெற்றதே திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டத்தொகை. திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் காதலுக்காக பரவை நாச்சியாரிடம் தூது செல்ல சிவபெருமான் தன் பாதம் பதித்து நடந்தே சென்ற மாட வீதிகளைக் கொண்டது திருவாரூர். திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல காலம் வாழ்ந்த ஊர் மற்றும் பரவை நாச்சியாரை காதலித்து திருமணம் புரிந்த ஊர் திருவாரூர். மேலும் பல அற்புதங்கள் நிகழ்ந்த ஊர் மற்றும் பல அருளாளர்கள் வாழ்ந்த ஊர் திருவாரூர். திருவாரூரை பற்றியும் அதன் பெருமைகளையும் சொல்லிக் கொண்டே போகலாம். திருவாரூர் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் திருசுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலமாகும். மூவரும் மொத்தம் 34 பதிகங்கள் பாடியுள்ளனர். 12 திருமுறைகளில் தில்லை சிதம்பரத்திற்கு அடுத்தபடியாக அதிக பதிகங்களைக் கொண்ட தலமாகும். மூவர் பெருமக்கள் உட்பட 12 திருமுறைகளுள் மொத்தம் 44 பதிகங்கள் இத்தலத்திற்கு உள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற 274 தலங்களில் திருவாரூர் 182வது தலம். சோழநாட்டு தலங்களில் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. திருவாரூரில் தியாகராஜர் வீதிவிடங்கராக விளங்குகிறார். திருவாரூரில் உள்ள தியாகராஜ பெருமானை பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள மகாவிஷ்ணு தன் மார்பில் வைத்து பூஜித்ததால் மகாவிஷ்ணு மூச்சுவிடும் பொழுது தியாகராஜ பெருமானுக்கு மேலும் கீழுமாய் அசைவு இருக்கும். இதை குறிக்கும் விதமாக தியாகராஜர் திருவாரூரில் ஆடுவது உயிரின் இயக்கமான மூச்சுக்காற்று உள்ளும் வெளியும் போய் வரும் உன்னத இயக்கத்தை உணர்த்தும் அஜபா நடனம்.
திருநள்ளாறு மூலவர் பிராணாம்பிகை உடனுரை தர்பாரண்யேசுவரர். இந்த பதியில் பூஜை செய்து சனீஸ்வரரின் தாக்கத்திலிருந்து விடுபடுகிறார் நள மகாராஜா. நலன் பூஜித்த ஊர் என்பதால் நள்ளாறு என்று வழங்கப்படுகின்றது. திருநள்ளாறு நவக்கிரக தலங்களில் சனீஸ்வரருக்கு உரிய தலமாகும். திருநள்ளாறு திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் திருசுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலமாகும். மொத்தம் 7 பதிகங்கள் உள்ளன. திருநள்ளாற்றில் தியாகராஜர் நகவிடங்கராக விளங்குகிறார். தன் அடியார்களின் அளவு கடந்த அன்பினாலும் பக்தியினாலும் பித்து பிடித்த தியாகராஜ பெருமான் அதை உணர்த்தும் வகையில் இங்கு ஆடுவது பித்து பிடித்து ஆடுவது போன்ற உன்மத்த நடனம். நாகப்பட்டினம் என அழைக்கப்படும் திருநாகைக்காரோணம். மூலவர் நீலாயதாட்சி உடனுரை ஆதிபுராணேஸ்வரர். திருநாகைக்காரோணம் அதிபத்த நாயனார் அவதரித்த ஊர். மீன் பிடிக்க செல்லும் பொழுது வலையில் கிடைக்கும் முதல் மீனை சிவனுக்கு அர்ப்பணித்து கடலில் விட்டு விடுவார். ஒரு நாள் முதல் மீனாக பொன்மீன் கிடைக்க அதனையும் சிவனுக்காக ஆற்றில் விட்டு விட்டார். பிறகு சிவபெருமான் அம்மையப்பராக காட்சி கொடுத்தார். இதை நினைவுபடுத்தும் உற்சவம் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுகின்றது. 64 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி போல நாகை நீலாயதாட்சி என்று கூறுவர். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், திரு சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலமாகும். மொத்தம் 7 பதிகங்கள் உள்ளது. திருநாகைக்காரோணத்தில் தியாகராஜர் சுந்தர விடங்கராக விளங்குகிறார். இங்கு தியாகராஜர் ஆடுவது கடல் அலைகள் எழுவது போன்று தரங்கை நடனம்.
திருக்காரவாசல் என அழைக்கப்படும் திருக்காராயில் மூலவர் கைலாயநாயகி உடனுறை திருக்கண்ணாயிரநாதர். காரை மரங்கள் நிறைந்த ஊர் என்பதால் திருக்காராயில் எனப்பட்டது. திருக்காராயில் திருஞானசம்பந்தரால் ஒரு பதிகம் பாடப்பட்டுள்ளது. இங்கு தியாகராஜர் ஆதிவிடங்கராக விளங்குகிறார். திருக்காரவாசலில் தியாகராஜர் ஆடுவது கோழியைப் போல் ஆடும் குக்குட நடனம். திருக்குவளை என அழைக்கப்படும் திருக்கோளிலி மூலவர் வண்டமர் பூங்குழலி உடனுறை கோளிலிநாதர். நவக்கிரகங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்களை நீக்கி அருள் புரிந்ததால் கோளிலி, அதாவது திருக்கோளிலி நாதர் என்று அழைக்கப்படுகின்றார். வெண்மணலால் ஆன லிங்கம் என்பதால் லிங்க திருமேனியின் மீது குவளை சாற்றப்பட்டு இருக்கும். எனவே திருக்குவளை என்ற பெயர் வந்தது. திருக்குவளை திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் திருசுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலமாகும். மொத்தம் 4 பதிகங்கள் உள்ளன. திருக்குவளையில் தியாகராஜர் அவனி விடங்கராக விளங்குகிறார். தியாகராஜர் ஆடுவது வண்டு மலருக்குள் குடைந்து குடைந்து ஆடுதல் போன்ற பிரிங்க நடனம். திருவாய்மூர் மூலவர் பாலினும் நன்மொழி அம்மை உடனுறை வாய் மூரிநாதர். திருஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சேர்ந்து வழிபட்ட தலம். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகிய இருவருக்கும் ஒரே நேரத்தில் இறைவன் அம்மையப்பராக காட்சி கொடுத்த ஒரே தளம் திருவாய்மூர் ஆகும். திருவாய்மூர் திருஞானசம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகிய இருவராலும் பாடல் பெற்ற தலமாகும். மொத்தம் 3 பதிகங்கள் உள்ளது.
திருவாய்மூரில் தியாகராஜர் நீல விடங்கராக விளங்குகிறார். இங்கு தியாகராஜர் ஆடுவது தாமரை மலர் அசைவது போன்று உள்ள கமல நடனம். வேதாரண்யம் என அழைக்கப்படும் திருமறைக்காடு. மூலவர் யாழினும் இனிய மொழியாள் உடனுறை வேதநாயக சுவாமி. ரிக், யஜூர், சாம, அதர்வண ஆகிய 4 வேதங்களும் பூஜித்த ஊர் என்பதால் வேதாரண்யம், அதாவது தமிழில் திருமறைக்காடு என வழங்கப்படுகின்றது. 4 வேதங்களும் கலிகாலத்தில் தம்மால் இங்கு இருக்க முடியாது என்பதால் கலிகாலம் பிறந்தவுடன் இந்த ஆலயத்தை பூட்டிவிட்டு விண்ணுலகம் சென்று விட்டன. திருஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சேர்ந்து இவ்வாலயத்திற்கு வந்த பொழுது கதவுகள் பூட்டி இருப்பதைக் கண்டனர். வேதங்கள் பூட்டிச் சென்ற கதவு திறந்திட திருநாவுக்கரசர் பதிகம் பாட, திருஞானசம்பந்தர் திறந்த கதவு மறுபடியும் மூடவும் பாடல் பாடினார். இந்த அதிசயம் நிகழ்ந்த ஊர் திருமறைக்காடு. திருமறைக்காட்டில் அருள் பாலிக்கும் வேதநாயகி அம்பிகைக்கு யாழினும் இனிய மொழியால் என்ற திருப்பெயரும் உண்டு. அதாவது அம்பிகையின் குரல் யாழின் இசையை விடவும் இனிமையாக இருக்கும். இப்படி அம்பிகையின் குரல் யாழின் இசையை விடவும் இனிமையாக இருப்பதால் இங்குள்ள சரஸ்வதி தேவி தம்முடைய யாழ் இங்கு தேவையில்லை என்று உணர்ந்து கையில் யாழ் இல்லாமல் ஓலைச்சுவடியுடன் காட்சி தருகின்றாள். வேதாரண்யம் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் திருசுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலமாகும். மொத்தம் 11 பதிகங்கள் உள்ளது. திருமறைக்காட்டில் தியாகராஜர் புவனி விடங்கராக விளங்குகிறார். இங்கு தியாகராஜர் ஆடுவது அன்னப்பறவை அடி எடுத்து வைத்தாற் போல் உள்ள ஹம்சபாத நடனம். இக்காணொலியை இறுதிவரை பார்த்தமைக்கு நன்றி.